இந்த உலகத்திற்கு குருவாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை, கண்ணனை வணங்கி இந்த சொற்பொழிவை நாம் இன்று தொடங்குகிறோம். வாரந்தோறும் கிருஷ்ண பகவானுடைய லீலைகளை நாம் அனுபவித்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று ஓணம் பண்டிகை எப்படி வந்தது, அதை பற்றிய ஒரு அற்புதமான சரித்திரத்தை நாம் இன்று அனுபவிக்க இருக்கிறோம். மகாபலியினுடைய வாழ்க்கை சரித்திரமும் வாமன அவதாரமும் சேர்ந்ததுதான் இந்த ஓணம் பண்டிகையினுடைய தாற்பயம். மகாபலி அப்படிங்கிற மன்னன் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த கஷ்யப முனிவருக்கு இரண்டு மனைவிகள், திதி அதிதின்னு ரெண்டு பேர். இது வந்து யுகம் தோன்றிய காலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கதை. அந்த கஷ்யபருக்கு கஷ்யப பிரஜாபதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அவருக்கு ரெண்டு மனைவிகள், அதிதி திதி. அதிதியினுடைய குமாரர்கள் பிள்ளைகள் எல்லோருமே வந்து தேவர்கள். திதியினுடைய குமாரர்கள் பிள்ளைகள் எல்லோரும் அசுரர்கள். இதுதான் வந்து ரெண்டு விதமா நம்ம பார்க்கணும். ஒரே அப்பா தான், அம்மாவின் வழியாக வரக்கூடியவர்கள் தேவர்களாகவும் அசுரர்களாகவும் பிரிக்கப்படுகிறார்கள். அதிதியின் பிள்ளைகள் தேவர்களாகவும் திதியின் பிள்ளைகள் அசுரர்களாகவும் இருக்கிறார்கள். இப்ப ரெண்டு பேருக்கு நடுவுல மாறி மாறி எப்பயும் சண்டை வந்து கொண்டே இருக்கும். நம்ம பல கதைகள்ல பார்த்திருக்கோம். தேவர்களுடைய கை சில நேரம் ஓங்கி இருக்கும், சில நேரம் அசுரர்களுடைய கை ஓங்கி இருக்கும். இது போல மாறி மாறி இருவருக்கும் ஒரு போட்டியும் பொறாமையும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த தேவலோக பதவியை யார் அடைவது, மூ உலகங்களுக்கும் யார் அதிபதியாக இருப்பது என்ற ஒரு நிலை வந்து எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதனால அந்த ஒரு விஷயம்தான் இந்த கதையிலே நம்ம பார்க்க போறோம். இப்ப என்ன நடக்குன்னா, பலி சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு மன்னன். இந்த பலி சக்கரவர்த்தி யார் அப்படின்னு சொன்னா பிரகலாதனுடைய பேரன். பிரகலாதனுடைய கதை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நரசிம்ம அவதாரம் எடுத்த எம்பெருமான் இரண்யனை அழித்து மக்களுக்கு நல் அனுகிரகம் புரிந்தார். அந்த இரண்ய கசிபுவின் மகன் தான் இந்த பிரகலாதன். நம்முடைய இந்த கதை ரொம்ப பிரசித்தமானது. இரண்ய கசிபு பிரகலாதன் தன்னுடைய பையனை வந்து ஓம் இரண்யாய நமகன்னு சொல்ல சொல்றாரு. அவன் முடியாதுன்றான். அவன் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்றான். எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தும் பிரகலாதன் வாயிலிருந்து இரண்யாய நமகங்கிற வார்த்தையே வரல. மிகுந்த பக்தனான பிரகலாதன் நித்தமும் நாராயணனையே வணங்கி ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்ததுனால நாராயணனுடைய அனுகிரகம் இயல்பாகவே பெற்று நாராயணனுடைய அனுகிரகத்தால் நரசிம்ம மூர்த்தியாக எம்பெருமான் அவதரித்து இரண்யகசிபுவை வதம் செய்கிறார். இதுதான் வந்து இரண்யகசிபுனுடைய வதம். அதை நம்ம வந்து ரொம்ப எளிமையா பார்த்திருக்கிறோம். இந்த இரண்யகசிபுனுடைய பையன்தான் பிரகலாதன். இப்ப பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, தன்னுடைய கண் முன்பாகவே தன்னுடைய தந்தையை பகவான் அழிக்கிறார். அதாவது பிரகலாதனுடைய தந்தை இரண்யகசிபு, அவன் வந்து ஒரு வரம் வாங்கி வந்திருப்பான். அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தேவர்களாலோ அசுரர்களாலோ என்னை அழிக்க முடியாது, மிருகங்களாலும் அழிக்க முடியாது, எந்த ஆயுதங்களாலும் என்னை அழிக்க முடியாது, பகலிலோ இரவிலோ என்னை அழிக்க முடியாது. இப்படி நிறைய கண்டிஷன்ஸோட வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறான் இரண்யகசிபு. அவனை அழிக்கவே முடியல. எம்பெருமான் நரசிம்மமூர்த்தியாக அவதாரம் எடுத்து மனிதனும் மிருகமும் சேர்ந்த உருவமாக பகலிலும் அல்லாமல் இரவிலும் அல்லாமல் சாயங்காலம் மாலை வேளையில வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் வீட்டின் வாசப்படியில எந்த விதமான ஆயுதங்களின் துணை இல்லாமல் தன்னுடைய நகங்களினால அவன் உடம்பு அப்படியே கீறி அவனை வதம் செய்கிறார். இதுதான் வந்து நரசிம்ம அவதாரம், அவனை வதம் செய்த விதம். இப்படி தன்னுடைய கண்ணின் முன்பாகவே தன்னுடைய தந்தையை பகவான் வதம் செய்து விட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறதுனால எம்பெருமான் மகாவிஷ்ணு பிரகலாதனுக்கு ஒரு வரம் கொடுக்கிறார். இனி உன்னுடைய சந்ததியில் வந்த யாரையும் நான் அழிக்க மாட்டேன், அவர்கள் அசுரர்களாகவே இருந்தாலும் கூட எந்த விதமான பாவங்கள் செய்தாலும் கூட நான் நேரடியாக அவர்களை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதனுக்கு ஒரு வரத்தை வந்து பகவான் கொடுக்கிறார். அந்த வரத்தின் காரணமாகத்தான் மகாபலியை அழிக்காமல் அவனுக்கு நல்ல அனுகிரகத்தை வழங்குகிறார். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ பிரகலாதன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. பிரகலாதனுடைய பேரன் தான் இப்ப பலி சக்கரவர்த்தி. இப்ப காலங்கள் உருண்டோடிக்கொண்டே இருக்கிறது. இப்ப பலி சக்கரவர்த்திக்கும் தேவர்களுக்கும் சண்டை வருது. முதல்ல பலி சக்கரவர்த்தி தோத்துடுறார். தோத்ததற்கு அப்புறமா நிறைய முனிவர்களை அழைத்து விஸ்வஜித் அப்படிங்கிற ஒரு யாகத்தை மேற்கொள்கிறார். விஸ்வஜித் அப்படிங்கிற ஒரு யாகம், மிகப்பெரிய யாகம். ஏன்னா பலி சக்கரவர்த்தியுடைய தாத்தா மூதாதையர்கள் வந்து பிரகலாதன் அப்படிங்கிறதுனால இயல்பாகவே நிறைய ரிஷிகளும் முனிவர்களும் பலி சக்கரவர்த்திக்கு உதவி செய்கிறார்கள். அதன் மூலியமாக மிகப்பெரிய ஒரு வேள்வியை நடத்தி, மிகப்பெரிய ஒரு யாகத்தை நடத்தி தனக்கு தேவையான ஆயுதங்களையும் பராக்கிரமங்களையும் பெற்றுக்கொள்கிறார் பலி மகாராஜா. அந்த யாகத்தின் மூலியமாக யாக குண்டத்திலிருந்து ஒரு அற்புதமான ஒரு தேர் வருது. நம்ம யாகம் வளர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுல இருந்து ஏதாவது நமக்கு ஒரு பலன் கிடைக்கணும். அப்படி பலனாக அவருக்கு கிடைத்ததுதான் அந்த ஒரு மிகப்பெரிய தேர். சிங்க கொடியுடன் கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தேர் கிடைக்குது. அந்த தேர் வந்து ரொம்ப கம்பீரமா இருக்குது. அந்த தேருக்குள்ள எல்லா ஆயுதங்களும் இருக்குது. அம்பரா தோழி, வில், சங்கு இப்படின்னு நிறைய ஆயுதங்களோட ஒரு தேர் அவருக்கு கிடைக்கிறது. சர்வ வல்லமை பொருந்திய ஒரு தேர். அந்த தேரை வச்சுதான் அவர் வந்து இப்ப தேவர்களோட சண்டைக்கு தயாராகிறார். அந்த முனிவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தேரை வளவழைச்சாச்சு. அந்த தேரை தன்னோடு இணைத்து கொண்டு தேவர்களை இருக்கக்கூடிய அமராவதி பட்டினம் நோக்கி அவர் போறார். அமராவதி பட்டினத்துலதான் தேவனுடைய தேவர்களுடைய தலைவனான இந்திரன் இருக்கிறான். அமராவதி பட்டினம் தான் தேவர்களுடைய தலைநகரம். இப்ப எப்படி நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் தலைநகரம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி தேவலோகத்தின் தலைநகரம் அமராவதி பட்டினம். இப்ப அங்க போய் இந்திரனோட சண்டை போட்டு அவனை வெற்றி கொள்ளணும்னு போறாரு. இந்திரனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருது. இவன் தவம் செய்து மிகுந்த வேள்வி செய்து பல பரம பராக்கிரமம் கொண்ட இந்த தேரை வந்து உருவாக்கிட்டான், நேரடியாக இவனோடு இனிமே சண்டை போட முடியாதுன்னு தேவேந்திரனுக்கு தெரிஞ்சு போயிருது. உடனே தன்னுடைய அதிகாரிகள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு தேவேந்திரன் ஓடி போயிடுறான். இது வந்து தேவேந்திரனை இவன் அப்படி போய் விரட்டிட்டு வந்துட்டான். இதோட முடிஞ்சிருச்சு. அந்த இடத்தையும் பலி மகாராஜா தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துட்டாரு. பலி மகாராஜா என்னதான் அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் அவன் நீதி நேர்மையோடு தான தர்மங்கள் செய்து எல்லோருக்கும் நல்ல ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிறார். அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். நம்ம அசுரன்னு சொன்ன உடனே அவரை கெட்டவரா பாத்திரக்கூடாது. நிறைய மக்களுக்கு தானம் செய்கிறார், நிறைய முனிவர்களுக்கு ரிஷிகளுக்கு தேவையான உதவிகளை செய்கிறார், நிறைய யாகங்களை வளர்க்கிறார், நிறைய நல்ல காரியங்களை செய்கிறார். அதனால அவருடைய ஆட்சியை வந்து யாராலையுமே வந்து அப்புறப்படுத்த முடியல. அவர் தீயது செய்திருந்தா தானே யாராவது வந்து அதை அடிச்சு புடுங்குவாங்க. அவர் நல்லது செய்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவுல அவரை வந்து எதிர்க்க முடியல. இப்படியாக காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்திரன் வந்து ரொம்ப மனம் வந்து போயிருக்கிறான். நம்மளுடைய ஆட்சியை எப்படி பலி மகாராஜா புடுங்கிட்டாரு, இதை எப்படியாவது நம்ம திருப்பி வாங்கணும்ட்டு தன்னுடைய தாயை சென்று பார்க்கிறான். நம்ம முதலே பார்த்தோம், கஷ்யப பிரஜாபதியினுடைய மகன்கள் தான் எல்லாருமே, தேவர்களும் இந்திரர்களும். தன்னுடைய தாயான அதிதியை போய் இந்திரன் பார்க்கிறான், தன்னுடைய கஷ்டத்தை முறையிடுறான். உடனே தாயார் வந்து தன்னுடைய தந்தை, அவருடைய இந்திரனுடைய தந்தை, அதாவது தன்னுடைய கணவர் கஷ்யபரை பார்த்து, என்னுடைய பிள்ளையான இந்திரனுக்கு ஏதாவது நீங்க வழி சொல்லணும் அப்படிங்கிறார். கஷ்யபரை பொறுத்தவரையும் தேவர்களும் அசுரர்களும் ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ஏன்னா ரெண்டு பேருமே ரெண்டு மனைவியினுடைய பிள்ளைகள். அவருக்கு அதனால ஒரு பெரிய ஒரு பார்ஷியாலிட்டி வித்தியாசம் கிடையாது. ஆனா தாயான அதிதிக்கு தன்னுடைய மகன்களான தேவர்கள் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. சரி, அப்படியா, அப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை செய்ய அப்படின்னு சொல்லி கஷ்யபர் சொல்றாரு. ஒரு விரதம் இருக்க சொல்றாரு. பன்னெண்டு நாள் விரதம், பயோ விரதம்னு சொல்லிட்டு பங்குனி மாசத்துல அந்த விரதத்தை இருக்க சொல்றாரு. அதற்கு நிறைய நியமங்கள் சொல்றாரு. பிரம்மதேவரால் அனுஷ்டிக்கப்பட்ட, அவரால் வழங்கப்பட்ட அந்த விரத முறை முறைகள்.
அந்த விரதத்தை நீ இருந்தியான்னு சொன்னா அந்த விரதத்தின் பயனாக உனக்கு ஏதாவது உன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அதன் காரணமாக பங்குனி மாதத்தில் சுக்லபட்சம் பிரதமை அன்று பன்னிரண்டு நாட்களுக்கு பக்தியோடு பகவானை மகாவிஷ்ணுவை நினைத்து நீ விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் நாட்டு சர்க்கரை, பால், வெல்லம் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பொருட்கள், பூஜைக்கு தேவையான நெய், வெல்லம், பால், அதனால் செய்யப்பட்ட பதார்த்தம், இதை பகவானுக்கு படைத்து நீ எப்படியாவது இந்த விரதத்தை வந்து பூர்த்தி செய்யணும். பன்னெண்டு நாள் பூர்த்தி செய்தியான்னு சொன்னா பகவான் உனக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அதிதி தேவியும் மிகுந்த பக்தியோடு பன்னெண்டு நாட்கள் விரதம் இருக்கிறாங்க. விரதத்தின் நிறைவாக மகாவிஷ்ணு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். பகவானுக்கு தெரியாததான் ஏன் இவங்க விரதம் இருந்தாங்கன்னு. உன்னுடைய விரதம் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா உன்னுடைய கணவனான கஷ்யபர், நீங்க ரெண்டு பேரும் வந்து குழந்தைய பெற்றெடுக்கணும், நானே உங்களுக்கு வந்து மகனாக அவதாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றார். இதை வந்து கஷ்யபர்கிட்ட போய் அதிதி சொல்றாங்க. அதே போல இருவருக்கும் குழந்தை பிறக்கிறது. மகாவிஷ்ணுவே அவதாரம் செய்கிறார். வாமனமூர்த்தியாக குள்ளமான வடிவிலே அவர் அவதாரம் செய்கிறார். அவர் பிறக்கும் போதே அவர் பிரம்மச்சாரியாகவே அவர் அவதாரம் எடுக்கிறார். நம்ம எல்லா அவதாரத்திலையுமே நம்ம பார்த்திருக்கிறோம். ராம அவதாரமாக இருந்தாலும் சரி, கிருஷ்ண அவதாரமாக இருந்தாலும் சரி, பகவானுக்கு திருமணம் இருக்கும், அவர் வந்து மனைவியோட இருப்பார். ஆனா இந்த அவதாரம் வந்து பிறக்கும் போதே அவர் வந்து பிரம்மச்சாரிங்கிற ஒரு நோக்கத்துல பிறந்ததுனால ஒரு பிராமண குழந்தையாக அவர் அவதாரம் மேற்கொள்கிறார். இதுதான் வந்து புரட்டாசி மாதத்தில் சுக்லபட்சம் சிரவண நட்சத்திரத்துல அவர் அவதாரம் இருக்கிறார். அவருடைய அவதாரம் துவாதசி நாள் அன்னைக்கு. நம்ம அதனாலதான் இப்ப அடுத்த மாசம் புரட்டாசி மாதம், அதுலதான் வாமன ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். சிரவண நட்சத்திரம் துவாதசி நாள் அன்று ஸ்ரீவத்சம் எனப்படும் மச்சத்தோடு கால்களில் தண்டையும் காற்சிலம்பும் வனமாலையும் தரித்து பகவான் முதல்ல காட்சி கொடுக்கிறார். நான் தான் அவதாரம் பண்ண போறேன். ஏன்னா இவங்களுக்கு முதல்ல யாருன்னு தெரியாதுல்ல, திடீர்னு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது என்னோட அவதாரம்னு தெரியணும். ஏன் பகவான் அவங்களுக்கு நான் தான் மகாவிஷ்ணுன்னு காட்டுறாரு அப்படின்னா, இவங்க வந்து மூன்று முறை கஷ்யபருக்கும் அதிதிக்கும் அவர் வந்து வாக்கு கொடுத்திருப்பார். இந்த பூலோகத்துல நான் மூன்று முறை உங்களுக்கு குழந்தைகளாக அவதரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு முறைதான் இந்த வாமன அவதாரம். அடுத்த அவதாரம் எங்க வரும் அப்படின்னா கிருஷ்ண அவதாரம். வசுதேவருக்கும் தேவதி தேவகிக்கும் மகனாக கண்ணன் அவதரிக்கிறார் இல்லையா, அந்த வசுதேவரும் தேவகியும் தான் இந்த கஷ்யபரும் அதிதியும்.
பூலோகத்துல. அதனால தான் தான் மகாவிஷ்ணுன்னு அவங்க கிட்ட பிரகடனம் பண்றதுக்காக முதல்ல தன்னுடைய சுய ரூபத்தை காட்டுகிறார். காட்டிவிட்டு பிறகு அவர் வாமன மூர்த்தியாக பிறக்கிறார். இப்ப குழந்தை வந்து வாமன மூர்த்தியாக அவதாரம் பண்ணிட்டார். இதுக்கு வந்து பல ஆழ்வார்கள் நிறைய பாசுரங்கள்ல பாடியிருக்காங்க, நிறைய அனுபவித்து பாடியிருக்காங்க. மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு பாசுரம். பகவான் பிறந்ததை வச்சு சொல்லக்கூடிய ஒரு வாமன அவதாரத்தையும் கிருஷ்ண அவதாரத்தையும் இணைத்து, அதாவது வாமன அவதாரம் கிருஷ்ண அவதாரம் ரெண்டையும் இணைத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இது. மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான். இந்த பிரம்மனே உனக்கு வந்து அந்த தொட்டில கொடுக்கிறான். மாணிக்குரலனே தாளேலோ வையம் அளந்தானே தாளேலோ. இந்த வையத்தை அளக்க போறார் பகவான். பிறந்து மூன்றடி மண் கேட்டு இந்த வையத்தை வந்து அளக்க போறார். அதை உணர்த்தக்கூடிய பாசுரம் தான் இந்த பாசுரம். இப்படி பகவான் வந்து அவதரிச்சுட்டாரு. அவதரிச்ச உடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் வந்து பகவானுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா நம்ம குழந்தைய பார்க்க போவோம் இல்லையா? இப்ப பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் அந்த குழந்தைக்கு ஒரு கிஃப்ட் பண்ணுவாங்க. இந்த இதை நீங்க வச்சுக்கோங்க, யாராவது ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா வந்துட்டு குழந்தைக்கு வந்து ஃப்ரூட்ஸ், அந்த அம்மாவுக்கோ யாராவது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிஃப்ட் வந்து அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. இது வந்து நம்ம உலகத்துல நடைமுறையில இருக்குது. அதே போல வாமன மூர்த்தியாக கடவுளே இப்ப வந்து பிறந்திருக்கார். கடவுளுக்கு என்னத்தை கொடுக்க முடியும்? இந்த உலகமே கடவுளோட இதுதான். ஒரு மூன்றடி மண் கேட்டு திருப்பி இந்த உலகத்தை பெற போறாரு. இவர் பிறந்ததே யாசகம் பண்ணி இந்த உலகத்தை திருப்பி வாங்குறதுக்கு தான். இப்ப இவருக்கு நம்ம என்ன கொடுக்கறது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கொடுக்குறாங்க. பிரகஸ்பதி அவர் தான் வந்து தேவகுரு. வியாழன்னு நம்ம சொல்றோம், ஆஹ் வியாழன் கோள்கள்ல சொல்றோம் இல்லையா, நவகிரகங்கள். அவர் தான் வந்து பிரகஸ்பதி. அந்த பிரகஸ்பதி பிரம்மசூத்திரத்தை வந்து இவருக்கு வந்து கொடுக்கிறார் அந்த குழந்தைக்கு. ஏன் அப்படின்னா இவர் வந்து சன்னியாசியா தான் போக போறார். அதனால முதல்ல பிரம்மசூத்திரம் வந்து கொடுக்கிறார். சூரியன் காயத்ரி மந்திரத்தை உபதேசிக்கிறார். நமக்கெல்லாம் காயத்ரி மந்திரம் ஏதாவது குரு கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்வோம், இல்லை யாராவது நமக்கு அதை பற்றி தெரிந்தவர்கள் சொல்வார்கள். ஆனா இங்க காயத்ரி மந்திரத்தை சூரியனே வந்து சொல்றார். காயத்ரி மந்திரத்தை சூரிய தேவன் வந்து வழங்குகிறார். அதே போல சந்திரன் தண்டம் கொடுக்கிறார். தண்டம்னா அந்த கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு இது, முனிவர்கள் எல்லோரும் வச்சிருப்பாங்க. அதே போல அதிதி வஸ்திரத்தை கொடுக்கிறார். அவருடைய தாய் அதிதி தானே பெற்றெடுத்தாங்க, அவங்க வஸ்திரம் ட்ரெஸ்ஸை கொடுக்கிறாங்க. பிரம்மதேவன் கமண்டலத்தை கொடுக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா கொடுக்குறாங்க. குபேரன் பிச்சை பாத்திரம், முனிவர்கள் எல்லாரும் பிச்சை எடுத்துதான் உண்ண உணவு உண்ணணும். அதனால பிச்சை பாத்திரத்தை குபேரன் கொடுக்கிறார்.
இதெல்லாம் கொடுக்குறாங்க. பார்வதி தேவி தான் முதன் முதல்ல அந்த பிச்சை பாத்திரத்துல அன்னம் விடுறாங்க. இப்ப பிச்சை எடுக்கணும்னு சொன்னா முத முதல்ல போய் அந்த குழந்தை பிச்சை எடுக்க போகுதுன்னா முதல்ல யார் அன்னத்தை போடுறதுன்னா அன்னபூரணியாக இருக்கக்கூடிய உமையவள் தாய் பார்வதி தேவி தான் முதல்ல அன்னத்தை வந்து போடுறாங்க. யாருக்கு? வாமனமூர்த்திக்கு. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கொடுத்துட்டாங்க. இப்படி நாட்கள் செல்ல செல்ல குழந்தை வளர்ந்து கொண்டே வருகிறது. ஒரு நாள் இது இந்த அவதாரம் ஒரு பிறந்ததே இந்த ஒரு நாளுக்காக தான். பலி மகாராஜா ஒரு மிகப்பெரிய யாகத்தை நடத்துகிறார். எல்லா எல்லா முனிவர்களையும் அழைத்து, உலகத்துல இருக்கக்கூடிய அத்துணை முனிவர்களையும் அழைத்து மிகப்பெரிய ஒரு யாகத்தை பலி மகாராஜி மகாராஜா நடத்துறார். இந்த யாகத்துக்கு இப்ப அவர் போற தயாராகி கொண்டிருக்கிறார். இவர் பிறந்ததே இந்த யாகத்தை பாக்குறதுக்காகத்தான், வேற ஒண்ணும் இப்ப வேற எந்த பர்பஸும் கிடையாது. நம்ம கிருஷ்ணாவதாரத்துல கண்ணன் எண்ணற்ற நிலைகளை பண்ணுவார். வெண்ணெய் சாப்பிடுவாரு, திருடுவாரு, கோபியர்களோட ராசலீலை பண்ணுவாரு, அப்புறம் துரியோதனனை அர்ஜுனனை அப்படின்னு எல்லாரோடையும் அவர் பழகுவார். இங்க வந்து இந்த மாதிரியான பெரிய ஒரு ஆஹ் இதுவே கிடையாது. இவர் பிறந்ததே இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். நரசிம்ம அவதாரமாக இருக்கட்டும், ஆஹ் மச்ச அவதாரமாக இருக்கட்டும், கூர்ம அவதாரமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சில காலங்கள் மட்டும்தான் நிகழ்ந்திருக்கும். ராம அவதாரமும் கிருஷ்ண அவதாரம் பரசுராம அவதாரம் மட்டும்தான் ரொம்ப நாட்கள் பகவான் பூலோகத்துல வாழ்ந்திருப்பார். மற்ற அவதாரங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாள் தான். அப்படி இவர் பிறந்து குழந்தையா இருந்து வளர்ந்துட்டார். கொஞ்சம் நாட்கள்லயே இந்த யாகத்துக்கு அவர் பங்குகள் பங்குகள் போறார். அப்ப யாகத்திற்கு செல்லும் பொழுது அந்த மகாபலி சக்கரவர்த்தி வந்து வாசல்ல வந்து நிக்கிறாரு. ஒரு பிராமண சிறுவனாக அந்த முனிவர்கள் தரிக்கக்கூடிய ஆடையை, முனிவர்கள் த தரிக்கக்கூடிய ஆடை அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பிரம்மச்சாரிய விரதம் இருக்கக்கூடிய ஆடை, அந்த பிரம்மச்சாரியுடைய ஆடையை அணிந்து கொண்டு வாமன மூர்த்தியாக இவர் நடந்து செல்கிறார். இவரை பார்க்கிற போதே ஏதோ ஒரு அப்சரஸ் வானத்திலிருந்து ஒரு தேவதை இறங்கி வந்த மாதிரி இருக்குது. மகாபலி சக்கரவர்த்தி பார்க்கிறார். என்ன இது, ஒருவேளை பிரம்மதேவனுடைய மகனே இறங்கி வந்துட்டாரா? ஏன்னா இவருக்கு வந்து மகாவிஷ்ணுன்னு தெரியாது. பிரம்மதேவனுடைய மகனே இறங்கி வந்துட்டாரா, பிரம்மதேவனுடைய மகன் பேரு சனத்குமாரன், சனத்குமாரனே வந்துட்டாரா அப்படின்னு பாக்குறாரு. அங்க இருக்கக்கூடிய ரிஷிகளும் முனிவர்கள் எல்லாருமே வந்து ஒரே ஷாக்கிங்கா பாக்குறாங்க. இப்படி ஒரு தேஜஸான ஒரு குழந்தையா, மிகப்பெரிய மனிதர் கிடையாது, ஒரு சிறு குழந்தை இப்படி ஒரு இப்படி ஒரு தேஜஸா அவங்க மூஞ்சில அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஆச்சரியத்துல பார்க்கக்கூடிய ஒரு நிலையில வாமனமூர்த்தியாக பகவான் நடந்து கொண்டே வருகிறார். அவரை பார்த்த உடனே எல்லாருக்கும் மகிழ்ச்சி அடைஞ்சிடறாங்க.
மகாபலி போய் கேட்கிறான், உங்களுக்கு என்ன வேணும், நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு. அவர் தன்னை பத்தி பெருசா எதுவும் சொல்லிக்கிடல. தன்னை ஒரு ஏழை பிராமண சிறுவனாகவே பகவான் காம் காண்பிக்கிறார். என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் கிடையாது, நான் இங்கே வந்து யாகத்துல கலந்து கொள்ளுன்னு வந்தேன், எனக்கு வந்து ஒரு மூன்றடி நிலம் மட்டும் வேணும். நம்ம அதான் மூன்றடி நிலம் கேட்டாலும் நம்ம சொல்லுவோம், மூன்றடி நிலம் மட்டும் எனக்கு நீங்க கொடுங்க போதும். இப்ப இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு சொன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய அசுரர்களின் குருவாக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியார் இருக்கிறார். அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா, வந்திருக்கக்கூடியது யாருன்னு நினைக்காம, யாரை பற்றியும் தெரியாம, அரசே நீ வாக்கு கொடுக்காத. நான் பார்க்கிறதற்கு இவர் வந்து ரொம்ப சின்ன பையன் மாதிரி தெரிகிறா, ஆனா இவன் பேசும் விதம் வந்து ரொம்பவும் வந்து ஆஹ் முதிர்ச்சி அடைந்த ஒரு முனிவர்களைப் போல, நல்ல ஞானம் பெற்றவரை போல இவர் பேசுகிறார். அதனால வந்துட்டு நீ வந்து அவர் கேட்ட உடனே சரின்னு சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து குரு சுக்கராச்சாரியர் சொல்றார். இப்ப அரசனுக்கு ஒரே சந்தேகம், இப்ப குரு சொல்றதை கேட்கவா இல்ல வந்து பகவான் சொல்றதை கேட்கவா? ஏன்னா பகவான்னு தெரியும், இந்த ஏழை சிறுவனாக இவர் இருக்கிறாரே, இவர் சொல்றதை கேட்கவான்னு ஒரே குழப்பம். அரசன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஒருவேளை இவர் சொன்ன மாதிரி சுக்கராச்சாரியர் கண்டுபிடிச்சிட்டார், வந்தது வந்து சாதாரண சிறுவன் கிடையாது, மகாவிஷ்ணு தான், தேவர்களுக்காக தேவர்களை வெற்றி அடைய செய்ய வேண்டும், இழந்த ஆஹ் தங்களுடைய சொத்துக்களை திரும்பி பெறுவதற்காக தேவர்கள் வந்திருக்கிறாங்க, அதனால அதற்கு உதவி செய்வதற்காகத்தான் மகாவிஷ்ணு வேஷம் போட்டு வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சு போயிடுச்சு சுக்கராச்சாரியருக்கு. ஏன்னா அவர் வந்து குரு இல்லையா, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அதனால முடியாதுன்னு நீ சொல்லிரு அப்படிங்கிறாரு. அது எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டோம்னா அந்த வாக்கை உடனே நிறைவேற்றணும். அது எப்படி என்னால முடியாதுன்னு சொல்ல முடியாது? நான் ஒரு அரசனாக இருக்கிறேன், அதுவும் ஒரு சிறு பையன், பெரிய ஆள் கூட கிடையாது, ஒரு சிறு பையனா இருக்கிறான், இவனுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டு அதை எப்படி நான் மாட்டேன்னு சொல்ல முடியும்? ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இது மகாவிஷ்ணுவாவே இருக்கட்டும். இவனும் புரிஞ்சுக்கிறான், புரியாம இல்லை, இவனும் புரிஞ்சுட்டு ஒருவேளை இது மகாவிஷ்ணுவாகவே இருக்கட்டும், இருந்தாலும் பகவானுக்கே தானம் பண்ண புண்ணியம் தான் எனக்கு வந்து சேரும். இப்ப இறைவன் வந்து கேட்கிறாரு, இறைவனே நம்ம கிட்ட ஒரு தானம் கேட்கிறாருன்னா அது நம்ம கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது இறைவனுக்கும் நமக்கு தானே பெருமை, இறைவனுக்கே தானம் செய்த புண்ணியம் எனக்கு கிடைக்கும், அதனால நான் அதை மாட்டேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்றார். சுக்கராச்சாரியர் திருப்பி சொல்றாரு, நீ மிகப்பெரிய தவறு செய்ய போற, இதோட உன்னுடைய ராஜ்யமே அழிய போகுது, நீ மட்டும் அழிய போறது கிடையாது, இந்த அசுர குலமே அழிய போகுது, செய்யாத அப்படின்றார். இவன் கேட்காம, இல்ல இல்ல நான் கடவுளே வந்தாலும் சரி, யாரு வந்து என்னுடைய யாசகம்னு கேட்டா நான் கொடுத்துருவேன், அதுல இருந்து நான் பின்வாங்க முடியாது, என்னுடைய தாத்தா முன்னோர்கள் வந்து மிகப்பெரியவர்கள், பிரகலாதனின் வழியில் வந்தவன் நான், நான் எப்படி வந்து ஆஹ் பகவான் கேட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும் அப்படின்றான். சரி போ, எப்படியும் போன்னு விட்டுடுறாரு. அதே போலதான் இப்ப பகவான் வந்து மூன்றடி எனக்கு யாசகம் கொடு, என்னுடைய கால்களால் மூன்றடி அப்படின்னு சொல்றார். மூன்றடி அப்படின்னு சொன்னா யாரோ இடத்துல மூணு அடி கிடையாது. என்னுடைய கால், என்னுடைய சிறு பாதம், குழந்தைக்கு பாதம் என்ன பெருசாவா இருக்கும் போது ஒரு பத்து வயசு குழந்தைனா, அதனால என்னுடைய சிறு பாதத்திற்கு மூன்று அடி மட்டும் உன்னுடைய தேசத்துல நான் இடத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னா இவரும் சரி அப்படின்றார். சொன்ன உடனே தன்னுடைய மனைவியை அழைத்து, அதாவது மகாபலி தன்னுடைய மனைவியை அழைத்து இந்த சிறுவனுக்கு பாத பூஜை செய்கிறார்கள். நிறைய வந்து பாதங்களை கழுவுகிறார்கள், பூஜைகள் செய்கிறார்கள், மாலை அணிவிக்கிறார்கள். அந்த ஒரு ஆஹ் தானம் கொடுக்க போறோம்னா அவங்கள நம்ம முதல்ல கௌரவப்படுத்தணும். அதற்கான வேலைகள் எல்லோரையும் செய்து அவர்களுக்கு ஆஹ் வாமனமூர்த்திக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறார்கள். அதோட இப்ப நீங்க தானம் நான் கொடுக்க தயாராயிட்டேன் அப்படின்னு கையை நீட்டி தண்ணீரை அவரிடம் கொடுத்து மூன்றடி நான் உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன் அப்படின்றார். வாமனமூர்த்தியும் ரொம்ப மகிழ்ச்சியாக முதல் அடியை அவர் சொன்னது மட்டும்தான் தாமதம், சொன்ன உடனேமோ கிடுகிடுன்னு அப்படி வளர்ந்துட்டார், மிகப்பெரிய பேருருவமாக எடுத்துட்டார். அதுவரையும் சிறு குழந்தையாக அஹ் வெள்ளை உருவத்தோடு பார்ப்பதற்கு ரொம்பவும் வந்து லட்சணமா ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு உருவத்தில் இருந்தவர் தானம் கொடுக்கிறேன்னு சொன்ன உடனே மிகப்பெரிய பேருருவமாக, எப்படி வந்து அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனத்தை மகாபாரதத்திலே காட்டினானோ கண்ணன், அதை போல மிகப்பெரிய பேருருவம் எடுத்துட்டார். பேருருவம் எடுத்து அதுல வந்து அந்த அவருடைய உருவத்துல எல்லாமே தெரியுது. உலகங்கள், அண்ட சராசரங்கள் அனைத்தும் அவருடைய உருவத்துல தெரியுது. என்னென்ன தெரியுதுன்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தெரியுது, மலைகள் தெரியுது, காற்று தெரியுது, அப்புறம் வந்து பூமியில இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள், ஆஹ் மனிதர்கள் அப்படின்னு அவருடைய உருவத்துல எல்லாமுமாவே தெரியுது. அப்பேற்பட்ட பேருருவத்தை பகவான் எடுத்துட்டு முதல் அடியை எடுத்து அப்படி வைக்கிறார். உலகம் முழுவதும் முடிஞ்சிருச்சு. ஈரேழு பதினாலு உலகம் முடிஞ்சிருச்சு. நம்ம பதினாலு உலகம்னு படிக்கிறோம். பூஹு புவஹ சுஹ அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கக்கூடிய ஏழு லோகம், அப்புறம் கீழே பாதாள லோகம், அத்தல சுதல பாதாளன்னு கீழே ஒரு ஏழு லோகம், பூமிக்கு மேல ஒரு ஏழு லோகம், பூமிக்கு கீழே ஒரு ஏழு லோகம், மொத்தம் பதினான்கு லோகம். அந்த பதினான்கு லோகங்களையும் பகவான் அளந்து விட்டார். அடுத்து ஆகாயம், அந்த பதினான்கு லோகத்தையும் தவிர்த்து இருக்கக்கூடிய மொத்த ஆகாயத்தையும் நம்ம கேலக்சின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மொத்த கேலக்சியும் அளந்துட்டார். இது ரெண்டு. இப்ப வாமனமூர்த்தியை பார்த்து கேட்கிறார். வாமனமூர்த்தி மகாபலியை பார்த்து கேட்கிறார், நீ எனக்கு மூணு அடி இடம் கொடுக்குறேன்னு சொன்ன, ரெண்டு அடியில நான் எல்லாத்தையுமே அளந்துட்டேன், இப்போ ஒரு அடி பாக்கி இருக்கு, இதை என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்கிறார். மகாபலி சக்கரவர்த்திக்கு ஒண்ணும் புரியல, அவன் என்ன பேசுறது. அவன் பகவானுடைய ஒட்டுமொத்த உருவத்தையும் அழகையும் கண்டே அவன் ரசிக்கிறான். இவ்வளவு பெரிய பேருருவமாக இவ்வளவு அழகாக பகவான் இருக்கிறாரே இந்த அழகை பார்ப்பதற்கே அவனுக்கு கண் குளிர வேண்டும். கண் குளிர அவன் அழகை ரசிக்கிறான், பகவானுடைய அழகை. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏதே ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு தொண்டரடி பொடியார் அவருடைய பாசுரம். ஒரு பகவானுடைய உலக உருவம் எப்படி இருக்குன்னா, பச்சை மாமலை, ஒரு பச்சை மலை வந்து படுத்திருந்தா எப்படி இருக்கும், எவ்வளவு அழகா பசுமையா இருக்கும் கண்ணுக்கு பாக்குறதுக்கு. பவளம் போன்ற வாய்களை கொண்ட பகவான். இப்படி இருக்கக்கூடிய பகவானுடைய உருவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் மகாபலி என்ன பேச முடியும்? அந்த அவருடைய உருவத்தை பார்த்து அப்படி அணு அணுவாக ரசிக்கிறான். ரசிச்சுட்டு என்ன சொல்றான், ரெண்டு அடி நான் சொன்ன மாதிரி நீங்க அளந்துட்டீங்க, மூணாவது அடியை நான் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா நான் நரகத்துக்கு போயிடுவேன். அது இறைவனே சொல்றாரு, நீ கொடுத்த வாக்கை நீ வந்து தவறிட்டியான்னு சொன்னா நீ நரகத்துக்கு தான் போவ அப்படிங்கிறதுனால நான் நரகத்துக்கெல்லாம் போக மாட்டேன், என்னுடைய தலை மீது மூன்றாவது அடியை நீங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சிரசை தலையை வந்து பகவான்கிட்ட கொடுக்கிறார். பகவானும் அவனுடைய தலை மேல மூணாவது அடியை வைத்து அவன் அப்படியே பாதாள லோகத்துக்கு அனுப்பிச்சிடுறார். சுதல லோகம், அத்தல சுதலன்னு நிறைய லோகம் இருக்குது இல்லையா, அதுல சுதல லோகத்துக்கு அவனை அனுப்பிச்சிடுறார். ஏன் அனுப்பிச்சிடுறார் அப்படின்னா, அவர் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பிரகலாதனுக்கு வரம் கொடுத்திருக்கிறார். உன்னுடைய வம்சாவளியில வந்த யாரையும் நான் வந்து அழிக்க மாட்டேன், அவங்கள நேரா வந்து ஆட்கொன்று அவங்களுக்கு அருள் புரிவேனே தவிர கொல்ல மாட்டேன்னு சொன்னதுனால மகாபலியை கொல்லாமல் அழிக்காமல் அவனை அப்படியே வந்து பாதாள லோகத்துக்கு தள்ளி அவனுக்கு நீ அனுகிரகம் புரிகிறார். நீ வந்து இறைவன் கேட்டான்னு தெரிஞ்சும் தனக்கு வந்து பதவி எல்லாம் அழிய போகுதுன்னு தெரிஞ்சும் நீ இறைவனுக்கு வந்து ஆஹ் உன்னுடைய தானத்தை வழங்கியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை நீ சம்பாதிச்சிட்டேன்னா, நம்ம சாதாரண ஒரு மனிதனுக்கு தானம் செய்தாலே அவர் நம்மளை எப்பயும் மறக்க மாட்டார். நீ இறைவனுக்கே தானம் செய்துட்ட, உலகத்தை படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய பகவானுக்கே நீ தானம் பண்ணிட்ட. உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு கம்பன் பாடுறாரு ராமாயணத்துல. அது போல இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய ரட்சிக்கக்கூடிய பகவானுக்கே நீ வந்து தானம் பண்ணிட்ட. அப்போ உனக்கு வந்து கண்டிப்பா நரகம் கிடையாது. நீ வந்து உன்னுடைய குடும்பத்தாரோடு உன்னுடைய உறவினர்களோடு போய் நீ அந்த சுதல லோகத்துல சந்தோஷமா நிம்மதியா நீ வாழலாம். அடுத்து வரக்கூடிய யுகத்துல ஒவ்வொரு யுகமும் தோன்றும் இல்லையா, அதுல ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு மனு இருப்பாங்க. அந்த மனுவுல நீ இந்திரனா அவதாரம் பண்ணுவ. நீ இந்திர பதவிக்கு தானே நீ ஆசைப்பட்ட, அடுத்து வரக்கூடிய யுகத்துல நீ இந்திரனாவே மாறிடுவ. அது வரையும் நீ பாதாள லோகத்துல உன்னுடைய உறவினர்களோட சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மகாபலியும் அதை மனங்குளிர ஏற்றுக்கொள்கிறார். மகாபலிக்கு இந்த நிலை வந்த உடனேயும் அவரை பார்ப்பதற்காக அவருடைய மூதாதையரான பிரகலாதன் வந்து பகவான்கிட்ட வேண்டாரு. அவருக்கு நீங்க நற்கதியை வழங்கணும், நரகத்துக்கு அனுப்பக்கூடாதுன்னு அவரும் வேண்டாரு. பிரம்மாவும் வேண்டுகிறார். அதனால பகவான் அவருக்கு நரகத்தை வழங்காமல், அசுரனாக இருந்தாலும் கூட நரகத்தை வழங்காமல் பாதாள லோகத்துல அவர் வச்சிருக்கிறார். இப்ப இதுக்கு ஓணம் பண்டிகைக்கு என்ன ஒரு தொடர்பு அப்படின்னா, இந்த மகாபலி வந்து மன்னனாக இருந்த காரணத்தினால வருடம் ஒரு முறை என்னுடைய மக்களை நான் சென்று சந்திக்க வேண்டும்னு பகவான்கிட்ட வேண்டார். அப்படியா, நீ தாராளமா போய் பார்த்து கொண்டு வருடம் ஒரு நாள் வந்து மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய மக்களை சந்திப்பதற்காக வருகிறார். அதுதான் நம்ம ஓணமாக கொண்டாடுகிறோம். அதனாலதான் மகாபலி சக்கரவர்த்தி வருவது போல வேடம் அணிந்து ஒரு வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தா நம்ம எப்படி வரவேற்போம்? சாதாரணமா யாராவது ஒரு ஒருத்தர் வந்தாலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு செய்து அவங்களை வரவேற்போம். அரசரே நம்முடைய வீட்டுக்கு வராங்கிறதுக்காக அவருக்கு நிறைய உணவு பதார்த்தங்கள்லாம் வைத்து ஆஹ் சாப்பாடுறதுக்கு சாப்பிடுறதுக்கு குடிக்கிறதுக்கு பானங்கள் நிறைய வச்சு அதை ஓணம் சந்தியான்னு சொல்லுவாங்க. கேரளாத்துல வந்து ஓணம் சந்தியான ஒரு விருந்து. அந்த விருந்து வச்சு பகவானை பகவானுக்கு தானம் செய்த இந்த மகாபலி சக்கரவர்த்தியை ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வீட்டுக்கு அழைத்து அவருக்கு வந்து நற்கதியை வழங்குகிறார்கள். அவருக்கு விருந்து வைத்து அவரை வணங்குகிறார்கள். இதுதான் வந்து இந்த ஓணம் பண்டிகைக்கும் மகாபலி சக்கரவர்த்திக்கும் வாமன அவதாரத்துக்கும் உண்டான மிகப்பெரிய ஒரு தொடர்பு. பல அவதாரம் எடுத்து பல மனிதர்களை பல நல்ல விஷயங்களையும் நமக்காக வழங்கிய எம்பெருமான் வாமனமாக அவதாரம் எடுத்து மகாபலி எனும் அசுரன், அவன் நல்லவன் தான், இயல்பாகவே அவன் அசுரனாக இருந்தாலும் கூட உண்மையிலே நல்லவன். அதனால அவனுக்கு அனுகிரகம் செய்து அவனுக்கு நல்ல கதியை வழங்கி இருக்கிறார். இதுதான் வந்து வாமன அவதாரத்தினுடைய சரித்திரம்.